குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னா அவன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவங்க திறமையாக செயல்படலாம். ஆனால் இந்த உலகத்தில் வெற்றியை கண்டார்களா என்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தின் மீது பரிபூர்ணமாய் வெளிப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவில் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை நல்ல நிறைவாக எல்லா நன்மைகளால் நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம், அமைதி என்ற வார்த்தையை இந்த உலகத்தில் நாம் தேடுகிறோம், ஏங்குகிறோம். சமாதானம், அமைதி என்ற இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான அனுபவத்துக்குள் நம்மை நடத்தி செல்லக்கூடியது. சமாதானம் என்பது குடும்பத்தில் ஒரு மனிதன் கண்டடைய வேண்டிய ஒன்று. குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னா அவன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் எங்கே போனாலும் அந்த காரியத்தில் அவங்க திறமையாக செயல்படலாம், அநேக காரியங்களை செய்யலாம். ஆனால் இந்த உலகத்தில் வெற்றியை கண்டார்களா என்றால் உலக பெயரளவில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், தனி மனித வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அதனால தான் பாருங்களேன், உலகத்தில் வெற்றி பெற்ற எத்தனையோ பேர் சொந்த வாழ்க்கையில் தவறான முடிவுகளை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அப்போ எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு சமாதானம் முக்கியம். அதனால தான் இயேசு சொன்னார், உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் சமாதானம் வரணும். உங்களை வாழ்த்துறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தியான இல்லத்திலிருந்து பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தொண்ணூற்றி ஐந்து அப்பா அம்மாக்களுக்கு உணவளிப்பது உங்களுக்கு தெரியும். நீங்களும் உதவி செய்கிறீங்க. எல்லா உதவிகளுக்காக உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த தாயார் சகோதரி பாப்பா, ஆறுமுக பாப்பா, நான்கு பிள்ளைகள், ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு பையங்க, ஏழ்மையான ஒரு குடும்பம், கஷ்டப்படுறாங்க. பிள்ளைகளால் தங்களுக்கு உதவி செய்ய முடியலை. ஏன்னா அவங்க பாடே அவங்களுக்கு கழிக்கிறது கஷ்டமாக இருக்குது, பொருளாதாரம் இல்லை, அதனால் தனிமையிலே வறுமையிலே வாடுகிறார்கள் என்று உடல் நடுக்கம், பலகீனம், இதனால் சமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாங்க. ஆண்டவர் நல்லவர், அவர் எப்போதும் நல்லவர். கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு நிறைவாக கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த நாளிலிருந்து இவர்களுக்கு நம்முடைய தியானத்திலிருந்து உணவு சமைத்து அவர்கள் வீடுக்கே கொண்டு போய் உணவு கொடுக்கிற இந்த பணியில் இந்த இல்லத்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்களுடைய உதவிக்காக நன்றி. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்களுக்கு மதியம் இரவு உணவு சமைத்து கொடுக்க, ஒரு நாள் உணவாக, பொருளாதார உதவியாக, உணவுப் பொருட்களாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா உதவிகளுக்காகவும் நன்றி கூறுகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் சமாதானத்தை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவும் அந்த சமாதானம் எங்கள் குடும்பத்தில் பரவி பாயவும் ஜெபிக்கிறோம். உன் பிள்ளைகள் ஏழை எளியவர்களுக்கு செய்த எல்லா உதவிகளுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. மரியே வாழ்க.